ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் Shukran Diagnosticsலேருந்து நான் drvandanaa பேசுகிறேன். ஒரு பேஷண்ட் நம்மக்கிட்ட வந்து என்ன கேட்டாங்க அப்படின்னா, நீங்கள் நிறைய ட்ரூத் அண்ட் மித் பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க டாக்டர், எங்கள் வீட்டில் என்ன Pineapple அண்ட் papaya சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, இது மித்து தானே, எனக்கு ரொம்ப பிடிக்கும், சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டாங்க. Pineapple அண்ட் papaya ப்ரெக்னன்சி பீரியடில் சாப்பிடக்கூடாது, இது மித் கிடையாது, உண்மைதான். ஏன் அப்படின்றத நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Papaya, அதாவது பப்பாளி காயில் லேட்டெக்ஸ் அண்ட் பெப்பெயின் நிறைய இருக்கும். இது என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுடைய யூட்ரஸோட கான்ட்ராக்ஷன்ஸை இன்டியூஸ் பண்ணும். ஸோ அபார்ஷனோட சான்சஸ் ஜாஸ்தி. ரெண்டாவது, பைனாப்பிளில் புரோமலின் அப்படின்ற கண்டென்ட் ஜாஸ்தி இருக்குது. இது உங்களுடைய கர்ப்பப்பை வாயை சாஃபன் பண்ணி திரும்பியும் யூட்ரைன் கான்ட்ராக்ஷன்ஸை ட்ரிகர் பண்ணி விட்டுரும். சம்டைம்ஸ் ரெண்டு நாளையும் அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போது உங்களுக்கு Abortion ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பப்பாளி காய், Pineapple ரெண்டுமே ப்ரெக்னன்சி பீரியடில் சாப்பிடக்கூடாது. பப்பாளி பழம் சாப்பிட்லாம், ஆனால் அதுவுமே கொஞ்சம் மாட்ரேட்டாக சாப்பிட்டுக்கிறது நல்லது. Thank you.